இந்த உலகமே இப்போது வித்தியாசமாய் தென்படுகிறது. காதல் வரிகளில் பயணப்படுகிறது. சேகரித்து வச்ச காதலும் உணர்வும் மொத்தமாய் அவளிடம் உறைந்து போகிறது, உறைந்து போகிறது. பார்த்ததும் நெஞ்சுக்குள் பத்தியது காதல். எதிர்பாரா வரம் என்னவள் வந்த விதம். பார்க்கும் நொடிகள், பேசும் நொடிகள் எல்லாமும் புதுசு. இந்த உலகமும் புதுசு. நினைக்காத நொடிகள் இல்லை, நித்தமும் வருகிறாள். இமை மூடும் நொடியிலும் இதயத்தில் துடிப்பாகிறாள். நினைவு எங்கிலும் நிறைந்து இருக்கிறாள். கனவிலும் அவளின் வருகையை தேடுகிறேன். தேடலும் காத்திருப்பும் தேவதைக்கே சொந்தம். தேடலும் காத்திருப்பும் தேவதைக்கே சொந்தம். என் உயிரையே அவளுக்கு எழுதி தருகிறேன் உயிலாக. சேமித்து வச்ச காதல், சேகரித்து வச்ச உணர்வு அத்தனையும் அவளிடம் மொத்தமாய் கொட்டுகிறேன். காதல் மழையில் நனைந்து காய்ச்சல் வராமல் இருக்கட்டும். காதல் மழையில் நனைந்து காய்ச்சல் வராமல் இருக்கட்டும். கார்மேகமாய் மாறினேன் காதல் மழை பொழிந்திட. முதல் காதல் அவளோடு, முதல் முத்தம் அவளோடு, முதல் உரிமை அவளோடு, முதல் உறவு அவளோடு. ஒவ்வொரு அசைவிலும் ஓயாத அலையாய் வீசுகிறாள் என்னவள். பேசுகிறேன் தனிமையிலும். அவளொரு போதை, அவள் விழியில் விழுகிறேன். அவள் புன்னகைக்கும் அழகில் நான் புதைகிறேன். என்னை மொத்தமாய் களவாடிய தேவதை அவள். என்னை மொத்தமாய் களவாடிய தேவதை அவள். என்னை அவளிடம் தொலைத்ததை ரசிக்கிறேன், ரசிக்கிறேன்.